அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய நெஞ்சங்களே, எங்களுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்ட ஒரு மிக முக்கியமான கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னால பேஞ்ச மழை இன்று வரைக்கும் நம்முடைய கண்ணால, நம்முடைய வாயால, நம்முடைய காதால நிறைய விஷயங்களை கேட்கிறோம், மனம் நோகிறோம். அவ்வளவு கஷ்டத்தை அல்லாஹு தஆலா நம் நாட்டிற்கு இறக்கி வச்சதை நம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல நம்முடைய சகோதரர்கள், ஈமானை சுமர்ந்த நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் எப்படி வழிகாட்டுகிறது என்பதை நான் இந்த காணொளி மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக நான் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவர்களை பார்த்த ஒரு விடயத்தை கூறுகிறேன். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே கூறுகிறான், வலனபுலுவன்னக்கும், நாங்கள் உங்களை சோதிப்போம், பிஷைஇம் மினல் ஹௌஃப், ஒரு பயத்தை வைத்து சோதிப்போம். யாராச்சும் ஒரு எதிரியை வைத்து பயங்காட்டி நாங்க சோதிப்போம். வல்ஜூ, பசியை தந்து பஞ்சத்தை உருவாக்கி பசியினால நாங்க உங்களை சோதிப்போம். வனக்குசிம்மினல் அம்பால், பெரிய செல்வந்தர்களாக இருப்பீர்கள், கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணங்களை இல்லாமலாக்கி நாங்கள் சோதிப்போம். வல் அன்ஃபுசி, உங்களிலே இருக்கிறவர்களை நாங்கள் மரணிக்கச் செய்து உங்களை சோதிப்போம். வஸ்ஸமராத்தி, உங்களுடைய பழங்களை உங்களுடைய உணவுகளை நாங்கள் இல்லாமலாக்கி சோதிப்போம். அந்த நேரத்துல அந்த வார்த்தையை சொன்ன ரப்பு சொல்கிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன் காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன. யாரெல்லாம் இப்படி கஷ்டப்படுற நேரத்துல இன்னா லில்லாஹ், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், ஒரு நாளைக்கு ரப்பிடம் தான் திரும்ப போகிறோம், நம்முடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் என்ற வார்த்தையை யார் கூறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஸ்வர்க்கம் உண்டு என்ற நல்ல நட்பாக்கியத்தை, சுப செய்தியை அல்லாஹு தஆலா நன்மாராயமாக சொல்கிறான். இது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா உண்ட வாயில வரக்கூடிய வார்த்தை ஏதாவது தெரியுமா இருக்கணும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன, அல்லாஹும்ம ஆஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டு இருக்கிற இந்த முசீபத்துக்கு நீயே கூலித்தாயா அல்லாஹ், இருக்கிற எல்லா பிரச்சனையையும் நலவாக மாற்றி விடையா அல்லாஹ். இப்படியான துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு தந்தாங்க. இந்த துவாவை நாங்க எங்களோட வாழ்க்கையில ஓதணுங்க.
எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை இந்த இடத்துல ஞாபகம் செய்கிறேன். உம்மு சலமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த பெண் தன்னுடைய கணவனை இழக்கிறார். அந்த டைமில் வச்சு இந்த துவாவை ஓதுகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. இந்த துவாவை ஓதுகிறார். அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? கணவன் வஃபாத்தாகிறார். கொஞ்ச நாளைக்கு பிறகு திருமணம் முடிக்கிறார். எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிகளில் ஒருவராக உம்மு சலமா மாறுகிறார். கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரியவர்களே, கஷ்டப்பட்டிருப்போம், கவலை இருக்கும், குழந்தை இல்லாமல் இருக்கும், பெற்றோர்களை இழந்திருப்போம், படிப்பை இழந்திருப்போம், சொத்தை இழந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையில பொறுமையாக இருப்போம். நிச்சயமாக நமக்குள் இருக்கிற உயிர் கூட நமக்கு நிரந்தரம் இல்லை. ஒரு நாளைக்கு நாங்களே இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம். அந்த டைமில் எவ்வளவு சொத்து இருந்தாலும் எவ்வளவு குடும்பம் இருந்தாலும் நமக்காக வேண்டி கவலைப்படுவார்களே ஒழிய நமக்காக வேண்டி திரும்பவும் அந்த மண்ணறைக்குள் வரமாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில பொறுமையை கையாள வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, அடுத்த மக்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், கொஞ்சம் சிரமம் வந்தது, நம்முடைய குடும்பம் ஒழுங்காக இருக்கிறது, நம்முடைய சொத்துகள் ஒழுங்காக இருக்கிறது, நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாகத்தான் இருக்கிறோம் என்ற உணர்வோடு இருக்கிற சகோதரர்களுக்கு சொல்லிக் கொள்கின்ற விடயம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஃமினூன கரஜுலின் வாஹிதின், முஃமின்கள் எல்லாம் ஒரு மனிதரை போல. யாராச்சும் ஒருவருக்கு தலைவலி வந்துட்டா அவனை முழு உடம்பும் நோவும். யாராச்சும் ஒருவருக்கு கண்வலி வந்துட்டால், கண்ணில் ஏதாச்சும் ஒரு வருத்தம் வந்துட்டா முழு உடம்பும் நோவும். அதை போலத்தான் முஃமின்கள் இருக்க வேண்டும். ஒரு முஃமினுக்கு பிரச்சனையா, டேய் அவனுக்கு இது நடந்துட்டாமே அப்பா, அந்த பொடியனுக்கு இது நடந்துட்டாமே அப்பா, இப்பதான் நிம்மதி, அவனோட கடை அப்படியே போயிட்டு, இப்படி சந்தோஷப்படுறது கெட்டித்தனம் இல்லை. நம்மட கல்விலையும் கவலை வர வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில இந்த கஷ்டத்தை நாங்க அனுபவிக்கல, நம்முடைய சகோதரர்கள் அனுபவிக்கிறார்கள். ஆனாலும் நாங்க அனுபவிக்கிற அந்த கவலையை நாங்க அந்த இடத்துல நாங்க கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒன்றால உதவி செய்ய இயலுமா? சொத்தாலேயோ பொருளாலேயோ எதாலேயோ நாங்க ஏதாச்சும் ஒன்றை கொடுத்து உதவி செய்ய இயலுமா? நம்முடைய வாழ்க்கையில அதற்காக வேண்டி முன் வர வேண்டும். எனக்கிட்ட ஒன்றுமே இல்லை, கொடுக்கறதுக்கு இதுதான் இருக்கிற அற்பமான பொருளாக இருந்தாலும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அப்படியும் மேலாவிட்டால் இயலுமான அளவு அவர்களுக்காக வேண்டி இரு கரங்களையும் ஏந்தி துவா கேட்டுக்கொள்ள வேண்டும். ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கும் அவங்களுக்கும் பொறுமையை நசீபாக்குவானாக. எங்களோட வாழ்க்கையிலையும் அவங்களோட வாழ்க்கையிலையும் யா அல்லாஹ் மன நிம்மதியை நசீபாக்குவாயாக. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யா அல்லாஹ் நீ ஆறுதலை கல்விலே கொடுப்பாயாக. யார் யாரெல்லாம் மரணித்து இன்று மையத்துகளாக ஷஹீதுகளாக உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தை நசீபாக்குவாயாக. யார் யாரெல்லாம் சொத்து செல்வங்களை இழந்திருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில இதைவிட பல மடங்கான சொத்துக்களை நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.